சார், உங்களுடைய தேர்தல் அறிக்கையில பெரும்பாலான கருத்துக்கள், திட்டங்கள் எல்லாம் பார்த்தோம்னா மாநில அரசு சார்ந்து செயல்படுத்தக்கூடிய திட்டங்களா தான் இருக்கு.
எஸ்,
இது எப்படி வந்து இப்ப நீங்க செயல்படுத்துவதற்கு எப்படி ஒரு பாசிபிலிட்டி இருக்கு? அதிக அளவுல வந்து இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் ரிலேட்டட்.
ஆமாம் ஆமாம். இப்போ முதல் காரணம், எதனால தேசிய கட்சிகளுக்கு தமிழ்நாட்டில் செல்வாக்கு இல்லை? ஏன்னா தமிழ்நாட்டு பிரச்சனைகளில் தேசிய கட்சிகள் நிச்சயம் தீர்வு கொண்டு வர முடியாது. குறிப்பாக அது காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் அவங்க தான் பெரிய தேசிய கட்சிகள். அவங்க வந்து தமிழ்நாட்டில் காவிரி இஷ்யூவில் தமிழ்நாட்டுக்கு நியூட்ரலாக இருந்தாலே அங்கே கர்நாடகாவில் அவங்களுக்கு சரியா இல்லைன்னு சொல்லிட்டு தான் இந்த காவிரி வேளாண்மை ஆணையம் அமைக்கிறதே அந்த தேர்தல் கர்நாடகா சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் பிஜேபி தள்ளி போட்டுச்சு. மாநில கட்சிகளால் தான் தங்கள் உரிமைகள் பாதுகாக்க முடியும் தமிழ்நாட்டு மக்கள்ல. இப்போ யூபியில் பாருங்க, எப்பயும் அப்படி தான் முடிவெடுப்பாங்க, பீகாரில் முடிவெடுப்பாங்க, பல மாநிலங்களில் ரீஜனல் பார்ட்டிஸ் மேலே தான் நம்பிக்கை வைப்பாங்க. அதே நிலை தான் 2014லேருந்து தமிழ்நாட்டிலே வந்துட்டு இந்த மேலே யார் பிரைம் மினிஸ்டர் பார்க்குறதெல்லாம் இல்லை, நம்ம பிரைம் மினிஸ்டராக வந்தவங்கெல்லாம் தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத மக்கள் யோசிச்சு தான் 2014 அம்மா ஒன்றும் பிரைம் மினிஸ்டர் ஆக முடியாதுன்னு தெரியும் அவங்களுக்கு. 40 தொகுதியில் ஜெயிக்கிறதுனால ஆகிட முடியுமா 534 தொகுதியில்? இருந்தாலும் நம்ம மாநில உரிமைக்காக போராடுவாங்க. இப்போ குறிப்பாக அம்மா உயிரோடு இருந்த வரைக்கும் நீட் தேர்வு வர முடியல. அதனால் நம்ம ஸ்டேட்டை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும். அதுக்கு மத்திய அரசாங்கத்தில் பிரைம் மினிஸ்டராக வர்றவங்களை தீர்மானிக்கிற இடத்துல என்னுடைய எண்ணத்தில் தமிழ்நாடு இருக்குது. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் இந்தியாவின் பிரதமரை தீர்மானிக்கிற இடத்துல இருக்காங்க. அவங்க இந்த பிஜேபி கவர்மெண்ட்டை வீட்டுக்கு அனுப்புகிறப்ப ஒரு பிரதமர் யார் தேர்வாகணும்னாலும் அவங்க தமிழ்நாட்டு நலனில் அக்கறை உள்ளவங்க. இந்த தேர்தல் அறிக்கைங்கிறத இதெல்லாம் செஞ்சு கொடுங்க, செஞ்சு கொடுக்குறதா இருந்தால் உறுதி கொடுத்தா நாங்கள் ஆதரிப்போம்னு கேட்கறதுக்கு தான். இந்த மந்திரி பதவி வேணாம், பெட்ரோலியம் மந்திரி, டெலிகாம் மந்திரி அப்படின்னு பேரம் பேசுறதுக்காக இல்லை. தமிழ்நாட்டு நலன்கள் எங்கள் இதெல்லாம் சொல்லியிருக்கோம், இதெல்லாம் நிறைவேற்றி தரணும் நாங்கள் மக்களுக்காக, அதனால தான் சொல்லியிருக்கேன். இல்லை, we are only regional party, இல்லை ஜெயிக்கவே முடியாது, அது உங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த ஆட்சி மாற்றம் வரப்போகுது, இது நேச்சுரல் ப்ராசஸ்லேயே வரப்போகுது. இதை நான் யாரும் கவுக்க வேணாம், தானாகவே தலைக்கப்புறம் உழவும். இப்போ கூட பாருங்க, ஆளுங்கட்சிங்கிறீங்க, நீங்கள் போடுறீங்க பெரிய கூட்டணி அப்படிங்கிறீங்க. எங்கள் தொகுதி எங்கள் பெரிய குளத்தில் நீங்கள் பெரிய பண மூட்டையோட வேட்பாளர் வந்து இறங்குறாரு தேனியில். அங்கே பெரிய குளம் தொகுதியில் அவங்க போட்ட சட்டமன்ற வேட்பாளர் நான் வரவே மாட்டேங்கிறார். இந்த நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லுவேன் அதை, இந்த குளத்துலலாம் நம்ம ஊரில் விவசாயிகள்லாம் மாடை வந்து குளிப்பாட்ட அழைச்சிட்டு போவாங்க. அது போகாமல் இழுக்கும், கயிறை பிடிச்சிட்டு இவங்க பிடிச்சி இழுப்பாங்க. அது மாதிரி வேட்பாளர்களே வர மாட்டுறாங்க. அது ஆளுங்கட்சி.
பெரிய மத்தியில உள்ள கட்சி, நீங்க சொல்ற மாதிரி பிஜேபிங்கிற பெரிய கட்சியோட கூட்டணி, பத்தாவதுக்கு பாமகவோட கூட்டணி, போதாதுக்கு தேமுதிக கூட்டணி, இன்னும் யாரோ கூட்டணி வீடு வீடா போய் பார்த்து கூட்டணி போட்டிருக்காங்க. இது தமாக கூட்டணி, துணை முதல்வருடைய சொந்த தொகுதி. நீங்கெல்லாம் பெருசா பேசுற துணை முதல்வருடைய பையன் நிக்கிற தொகுதி. அங்க ஏங்க அவர் வீடு இருக்கிற பெரிய குளத்துல அவங்க வேட்பாளராக வரமாட்டாங்க. இதை என்னகிட்ட கேட்கறீங்க, அவர்கிட்ட எல்லாம் கேட்க மாட்டீங்களா? மந்திரின்னா உங்களுக்கு பயமா? நீங்க கேட்கணும்ல. இதுக்கு ஒரு டிபேட் வைப்பீங்களா? சும்மா நாங்க தும்முனா கூட டிபேட் வைக்கிறீங்க. ஏ இது என்ன உங்களுக்கு தெரியாதா இது என்னன்னு? அதான் ஆட்சி மாற்றத்துக்கு அறிகுறி பெரிய குளத்துல இருந்து எங்க மாவட்டத்துல இருந்து தொடங்குது. அதான் உண்மை. கேண்டிடேட்டை எங்க கேண்டிடேட் இன்னைக்கு அறிவிச்சோம். அங்க பார்த்தா அதிமுக கேண்டிடேட் மாற்றம் அப்படின்னு போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க. இதுதான் அன்னைக்கு இப்படிதான் அம்மாவுடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சின்னு அம்மா படத்தை பயில வச்சுட்டு எல்லாரும் ஏமாத்துறவங்க. அம்மா மறைவுக்கு பிறகு அவங்களுக்கு நினைவு மண்டபம் கட்டக்கூடாதுன்னு கோர்ட் வரைக்கும் போன கட்சி வீடு தேடி போனாங்க. பாவம் அந்த மறைந்த அந்த பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னாராம், இவங்க வீட்டில் போய் கை நினைச்சாலே நம்மளுக்கெல்லாம் பாவம்னு சொல்லிட்டு போனாராம். ஆனால் வேறு வழியெல்லாம் போயிட்டு வந்து அன்னைக்கு அதெல்லாம் ஒரு சொல்லுவாங்கல்ல, நம்ம ஊர்லலாம் அதெல்லாம் தெரியும். இதெல்லாம் என்ன சொல்லுவோம், அந்த பூனை குறுக்க வந்தால் ஒன்று சொல்லுவோமே, அதே மாதிரி இதெல்லாம் ஒரு இது காமிக்குது சகுனம். இப்போ பாருங்க, பெரிய குளத்தில் இன்னைக்கு கேண்டிடேட்டே வர மாட்டேங்கிறாரு. அது பெரிய கேண்டிடேட் நிற்கிறாங்க டெய்லி டிவியில். அந்த பையன் யாருன்னு உங்களுக்கு தெரியாது.
அவர் சொல்லியிருக்காரு, யார் நின்னாலும் என்னை எதிர்த்து நின்னாலும் நான் பயப்பட மாட்டேன். மகன்.
அதாவது ஆளும் கூட்டணிங்கிறது பண மூட்டை கூட்டணி, எதிர்கூட்டணிங்கிறது இன்னொரு கூட்டணி இருக்கு, அது வந்து புழுகு மூட்டை கூட்டணி. அவ்வளோதான். ஏதாவது பொய்ய சொல்லி உங்களெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு பெருசாக பில்டப் கொடுத்து வரலான்னு பார்க்குறாங்க. அந்த சிக் கம்பெனி வந்து ஆர்டிஃபிஷியலாக அவங்க ஷேர் எல்லாம் ஹைக் ஆனதாக காமிப்பாங்கல்ல, அது மாதிரி காமிக்கிறாங்க. அதுக்கு நீங்களும் தெரிஞ்சோ தெரியாமலோ ஆசைப்பட்டோ ஆசைப்படாமலோ உடன்பாடு போகிறீங்க. இந்த என்ன அது மக்கள் யார் பக்கங்கிறீங்க. மக்கள் யார் பக்கங்கிறது 23ஆம் தேதி மே மாதம் தெரிஞ்சிடும். அங்கே போடுறீங்களே பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளரே நிற்க ரெடியா இல்லை, நீங்கள் என்னத்தை போய் சர்வே எடுத்துக்கங்க. உங்களுடைய வேட்பாளரே அங்கே நிற்காம பின்னாடி ஓடுறாரு. இப்போ எங்கள் வேட்பாளர் நிற்க மாட்டோம்னா நாங்கள் ஏழை கட்சி, நீங்கள் சொல்கிற மாதிரி சுயேட்சை சும்மா பிஸ்கோத்து கட்சி, எங்கள் ஆளுங்கள் வந்து ஆளுங்கட்சி விலை கொடுத்து வாங்குறதுக்கு பையோடு அலையிறாங்க. எங்கள் ஆளுங்க நிற்கலைன்னா ரைட்டு. இப்போ கூட பாருங்க, பல பேர் போய் சில இடத்துக்கு போகிறாங்க, கேட்டால் பல காரணம் சொல்லிட்டு அதுக்கெல்லாம் என்ன பின்னணின்னு உங்களுக்கு தெரியும். யதார்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் வெளியிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. தமிழ்நாட்டு மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. மே 23 என்ன நான் சொல்கிறேன்னா, இந்த நீங்கள் போடுற நீங்கள் தூக்கி பிடிக்கிற கட்சிகளும் உழுவ போகுது, உங்களுடைய நம்பகத்தன்மையை அடிபட போகுதுங்கிறதுல நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். அது நடக்குதா இல்லையாங்கிறத நீங்கள் மே 24ஆம் தேதி உங்களை சந்திக்கிறப்ப நான் பேசுகிறேன்.
சார், ஒரு டீம் சார்.
5ஆம் தேதி அந்த கேஸ் வருது, குக்கர் கேஸ்.
ஆமாம்,
இன்கேஸ் அப்படி வரலைன்னா என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கீங்க இந்த தொகுதிக்கு?
இது என்ன பெரிய ஸ்ட்ராட்டஜி? எங்கள் கேண்டிடேட்டில் நான் சாதாரண பார்த்தீங்களா, அதில் இருக்கிற 77 எம்எல்ஏ இருக்கார், எல்லாம் இதில் வந்து கவுன்சிலராக இருந்தவர் இருக்கார், ஊராட்சி குழு உறுப்பினராக இருந்தவர் இருக்கார், தலைவராக இருந்தவர், எல்லாம் அரசியல் தெரியாதா? சுயேட்சா நிற்க கூட தயாராக இருக்கிறவங்க தான் அங்கே நிற்கிறாங்க. இதில் என்ன குக்கர் சின்னம் வரலன்னா என்ன சுயேட்சா நிற்போம்னு நினைக்க, இதில் என்ன பெரிய, இதில் ஒன்றுமே கிடையாது. நாங்கள் தேர்தல் அடிக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. அதான் உதாரணத்துக்கு நான் சொன்னேன், இப்போ தேனி பார்லிமெண்ட் இருக்குன்னா அங்கே தங்கத்தமிழ்ச்செல்வன் தேனி பாராளுமன்ற உறுப்பினராக நிற்கிறாரு. எங்களுக்கு உச்சநீதிமன்றம் எங்களுக்கு குக்கரை வழங்கும், ஏற்கனவே நாங்கள் வெற்றி பெற்ற சின்னம், அதனால் கொடுக்கணும்னு நம்பிக்கை இருக்குது. கொடுக்கலன்னு வச்சுங்க, தேனியில் அவர் ஒரு சீட்டில் அவர் ஒரு சின்னத்தில் நிற்கலாம், பெரிய குளத்தில் கதிர்காம டாக்டர் நிற்கிற தொகுதியில் ஒரு சின்னத்தில் நிற்கலாம், ஒரு சின்னம் இருக்கும். அந்த ஆண்டிப்பட்டியில் அம்மா தொகுதியில் ஒரு சின்னம் ஜெயக்குமார் நிற்பார். அதனால் நான் மக்களுக்கு தெரியாதா இங்கே ஆண்டிப்பட்டி தொகுதி வேட்பாளருக்கு என்ன ஓட்டு? முன்ன பாராளுமன்றத்துக்கு ஒரு ஓட்டும், கீழே சட்டமன்றத்துக்கு ஓட்டு போட்டு பழகுற அதே மக்கள் தானே. இதில் என்ன ஒன்றும் பெரிய இதில் ஒன்றும் கிடையாது. இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருது, சட்டமன்ற இடைத்தேர்தல். இப்போ நீங்கள் அலையன்ஸ் அந்த கட்சியில் நிற்கிது இல்லை, அவங்களுக்கு மேலே ஒரு சின்னம் கீழே ஒரு சின்னம் இருக்குல்ல, அதை ஓட்டு போடலையா? இப்போ ஆர்கே நகரில் தேடி பிடிச்சி 33வது இடத்துல இருந்த என்ன அந்த பட்டனை அமுக்கலையா அவங்க? அதனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த சின்னம் யார்கிட்ட சின்னம் இருக்கோ அப்போ தான் அதுக்கு மரியாதை. அதுதான் இப்போ ஏற்கனவே உணரப்பட்டது, உணர்த்தப்பட்டது. இதை இன்னும் உணராதவங்க, அதாவது தூங்குற மாதிரி தூங்குறவங்களை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை நம்ம எப்படி எழுப்ப முடியும்? இவங்க அத்தனை பேரும் அரசியல் அனுபவம் உள்ளவர்கள், எல்லாருக்கும் நடைமுறை தெரியும். இப்போ அதிமுக அலையன்ஸில் இருந்தால் ஒரு கட்சிக்கு இழந்த சின்னங்கள் கொடுக்கப்படுதுன்னு தெரியும் உங்களுக்கு. இது பொதுமக்களே பேசுகிறாங்களே. இப்போ இந்த மாதிரி தள்ளி தள்ளி போடதானே எங்களுக்கு மக்களுடைய ஆதரவே அதிகமாக இருக்குது. அதாவது எல்லா கட்சிகளும் இவங்க தான் சொல்கிறாங்களே, ஒரு கூட்டணி மத சார்பற்ற கூட்டணி அப்படிங்கிறாங்களே, அந்த கூட்டணி பிஜேபி எதுக்குது. ஆனால் பிஜேபி மோடி யாரை எதுக்கிறாரு? ttv dinakaran எதுக்கிறாருன்னு ஊருக்கே தெரியுது. இதில் நான் டெய்லி சொல்லிட்டு இருக்கணுமா என்ன? உங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த திமுக கூட்டணி காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து பிஜேபி எதுக்குது. ஆனால் மோடி யாரை எதுக்கிறாரு? எங்களை தான் எதுக்கிறாரு. இது ஊருக்கே தெரியுமே. தமிழ்நாட்டில் வாழ்கிற அத்தனை பேருக்கு 3 வயசு குழந்தை கூட கேட்டிங்கன்னா தெரியும். அதனால் அவங்க வந்து இதெல்லாம் மீறி போல்டாக நிற்கிறவங்களுக்கு தான் வாக்களிப்பாங்க. இல்லாட்டி பதவிக்காக பணிஞ்சு மண்டிக்கிட்டு போகிறவங்களுக்கும் இந்த போர்ட்ஃபோலியோ வேணும் அந்த போர்ட்ஃபோலியோ வேணும் சமரசம் செய்துக்கிறவங்களுக்கும் நிச்சயம் அவங்க மக்கள் ஓட்டு போட தயாராக இல்லை. அதான் நான் சொன்னேன், நான் ஒன்றும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இல்லை, இதே தெய்வம் அம்மா கிடையாது, நான் ஒன்றும் ஆக்டர் விஜயோ அஜித்தோ கிடையாது. போகிற இடங்கள்லாம் மக்கள் வந்து நைட்டு 1 மணிக்கு வர்றீங்களே, நீங்கள் உங்கள் ஆதரவு தான் எங்களுக்கு பெரிய மனசுக்கு வந்து திருப்தியாக இருக்குது. எங்கள் தொண்டர்கள் அதனால தான் தைரியமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு வரோம். இந்த கூட்டம் வந்து வெள்ளிக்காசுக்கெல்லாம் அடிமையாகிற மக்கள் கிடையாது. நீங்கள் எத்தனாயிரம் கோடி, 2000 இல்லை 6000, ஏற்கனவே 6000 ரூபா கொடுத்தவங்களாம் இருக்காங்க. இன்னும் 10,000 ரூபாய் கொடுக்கட்டுமே ஓட்டுக்கு. மக்கள் வந்து தெரியும் யாருக்கு வாக்களிக்கணும். இந்த 10,000 ரூபாய் எங்கேருந்து வந்துச்சுன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க.
உங்க கட்சியில இருந்து நிறைய தலைவர்கள் போயிட்டே இருக்காங்க.
ஆ ஆ ஆமாம், கட்சி பெரிய தலைவர். ஆ சரி. கலைராஜன் ஒரு பெரிய தலைவர் போயிருக்காரு. அவர் தான் சொல்லியிருக்காரு, எனக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு ஒன்றும் முரண்பாடு இல்லை. நீங்கள் அவருக்கு அவர் தான் சொல்கிறாரு, நான் வந்து பிஜேபியை பலமாக எதுக்கிறவர், அமித்ஷா வரணும்னு சொன்னவர், அந்த இதுக்கு அதுக்கிட்ட போகிறேங்கிறார். இதெல்லாம் நான் வந்து பெருந்தன்மையாக காரணம் சொல்ல, அவ்வளோதான். அவர்லாம் 1.5 வருஷமாகவே அவர் செயல்படலைங்கிறது எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு. அவராக அம்மா காலத்து மாவட்ட செயலாளர். நம்ம வந்து அவரை நம்மளாம் அவரை வந்து பதவியிலேருந்து எடுக்கக்கூடாது, வெயிட் பண்ணேன். அவர் போகிறாருங்க எங்களுக்கு தெரியும். திருச்சியில் போய் இறங்கின உடனே எங்களுக்கு என்ன இன்டெலிஜென்ஸாக சொல்லுது, எங்கள் பார்ட்டிலேருந்து சொன்னாங்க வந்திருக்காரு சங்கம் ஹோட்டலுக்கு, உடனே எடுத்து விட்டாச்சு.
Sir, in Theni you have
இது என்ன, இதனால என்ன காரணங்கிறீங்களா? அதுக்கு காரணம் அவங்கள தான் கேட்கணும். யாரோ ஒரு கலைராஜன் போயிட்டா கட்சியை விட்டுக்கிறீங்களா?
Sir, in Theni you fielded Thanga Tamilselvan, who's a very strong candidate. Is this a direct challenge that you're throwing at OPS and his son?
Please, it is an insult to Mister Thanga Tamilselvan <laughs> because his father was from MGR days and he was with our Amma, and after that his whole family is with us, and he was Dr. Puratchi Thalaivi Peravai Chelalar when Panneerselvam was only town secretary, and moreover he was Andipatti candidate, and he has given his constituency for our leader, and his track record you cannot compare it with some other people. Please, sorry. தமிழில் சொல்லணுமா? அவங்க என்ன கேட்டாங்கன்னா, தங்கத்தமிழ்ச்செல்வன் ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட், இது வந்து அதிமுகவுக்கு ஒரு ஹெவி வெயிட் போடுறீங்களான்னு கேட்டார். தங்கமுல வெயிட்டாக இருக்கார் மாத்திரம் இல்லை, அவர் அரசியல் ரீதியாகவும் ஒரு அதிமுக குடும்பத்திலேருந்து வந்தார். அவங்க அப்பா திரு தங்கவேலு வந்து அம்மா காலத்தில், தலைவர் காலத்தில் ஒன்றிய செயலாளர், தொடர்ந்து அம்மாவோட இருந்தார். பன்னீர்செல்வம் கூட அப்போ ஜானகி அணியில் இருந்தவர். அப்போ வந்து நான் அங்கே பாராளுமன்ற உறுப்பினர் தேர்தலுக்கு போனப்போ இவர் மாவட்ட பேரவைச் செயலாளர், அவர் இளைஞரணி செயலாளர் தான். அதுக்கப்புறம் அவரை மாவட்ட செயலாளர் இவர் வந்து கட்சியுடைய மாநில மாணவர் அணி செயலாளர். இவர் 2001 கேண்டிடேட்டு எம்எல்ஏ, 2002லேருந்து பாராளுமன்ற உறுப்பினர். இவருக்கு பொலிட்டிக்கல் ட்ராக் ரெக்கார்டை போய் யாரோ ஒருத்தரோடலாம் கம்பேர் பண்ணுறது உண்மையிலே சாரிம்மா, எனக்கு ரொம்ப அதை வருத்தப்படுறேன். நான் சொல்கிறது பணம் இருக்கிறதுனாலேயே பண மூட்டையை வச்சுட்டு வந்தாலே பெரிய கேண்டிடேட்னா, நேற்று தங்கத்தமிழ்ச்செல்வன் சொன்ன மாதிரி அம்பானிகளும் அதானிகளும் 534 தொகுதியிலையும் ஒரு 500 கோடி ஒரு தொகுதி செலவு பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, பண்ணி எல்லா எம்பி எடுத்து அவங்களே பிரைம் மினிஸ்டர் ஆகிடலாம். அது கிடையாது. பணம் இருக்கிறதுனாலையோ ஒருத்தர் வந்து வெற்றி பெற்றுள்ளான்னா அரசியலுக்கே வேலை கிடையாது. எல்லாம் பண முதலாளிகள், பெரிய தொழிலதிபர்கள் தான் நாட்டை ஆளுவாங்க.
தமிழ்நாட்டு சிஎம்.
என்னம்மா? விரைவில் அறிவிக்கப்படும். நீங்கள் பொறுத்திருந்து பாருங்களேன். ஒசூர் தொகுதி ஒன்று இருக்குது, பாண்டிச்சேரி பாராளுமன்ற தொகுதி இருக்குது. யாரும் வேறு கொஞ்சம் 2 நாள் வெயிட் பண்ணுங்களேன், என்ன தப்பாயிடும்.